வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத சில விஷயத்த நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா, இதுக்கு மேல அந்த விஷயத்த நினைச்சு தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. இத நான் ஏன் சொல்றேன்னா, வாழ்க்கை அப்படின்னா நல்லது, கெட்டது எல்லாமே கலந்தது தாங்க வாழ்க்கை. ஆனா நாம என்ன நினைச்சுக்கிறோம், நம்மளால இந்த பிரச்சனைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரவே முடியலையே, இந்த பிரச்சனைய எப்படி சால்வ் பண்றதுன்னே தெரியலையே அப்படின்னு நெனச்சு நெனச்சு நம்மள நாமளே மன உளைச்சல் ஆக்கிக்கிட்டு, தேவையில்லாத பிரச்சனைய மைண்டுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு, நாமளே நம்மள ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. ஸோ ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத அந்த விஷயத்த நெனச்சு நெனச்சு கவலைப்படுறதுனால நமக்கு என்ன வரப்போகுது யோசிச்சு பாருங்க. தெளிவா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. எந்த விஷயத்த நினைச்சும் நீங்க கவலைப்படுறதுனால அந்த விஷயம் மாறிட போறதே கிடையாது. நிறைய பேரோட லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயம் அதுதான். ஸோ எங்க தம்பி பின்னால வந்து நான் என்ன பேசுறேன்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்கான். நான் ஊர்ல வந்து பேசிட்டு இருக்கேன். அதனால இன்னைக்கு டைம் ஆயிடுச்சுங்க. எல்லாம் ஜாலியாக கோவிலுக்கெல்லாம் போயிட்டு, அதனால இப்போ வந்து வீடியோ போடுறதுக்கே லேட் ஆயிடுச்சு. ஸோ பரவாயில்ல, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.